அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பதிமூணாவது பாடல வந்து கட்டானை மேலேறி கடை காட்டானை மேலே போகையிலே நாட்டார் பார்த்து நகை நாட்டார் நாட்டார் புரிவது நகை புரிந்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண் குளிர காண்பேன்னு அப்படின்பாரு இப்போ நீ போற ரோட்ல போயிட்டு ஆ ஓன்ற உன்னை பார்த்த உடனே எல்லாம் பயப்படுறான் ரோட்ல கடையில தருவேன் வீட்டுல கருவேன் ரோட்ல இருவ எல்லாம் ஆனா என்ன பார்த்தா யாருன்னா பயப்படுவா அதேதோ ஒரு சன்னியாசி போதுடானுவான் இல்லை ஆனால் இவ்வளோ மரட்டு மரட்டுன நீ செத்த உடனே காட்டான ஊ மேலே ஏறிக்கின்னு போகுமா காட்டானா யமனுடைய எருமை ஊ மேலே ஏறிக்கின்னு நீ அத்த சுமந்துக்கின்னு போவியான் ஆனால் என்னை ஊர்ல யாருமே மதிக்கல மதிக்கல நான் செத்தன்னா காட்டான மேலே நான் கண்குள இந்த உலகத்தை பார்த்துன்னு போவேண்டான் சம்பா அரிசி சாதம் சமைத்திருக்க முன்பா என்று நீ சொல்லி உழுக்குழந்து நெய் முத்து போல் அன்னமிட்டு முப்பழவும் சர்க்கரை இட்டு தித்திக்கும் தெல்லமுதம் என் கண்ணம்மா தின்று கலைப்பாரே அப்படின்றாரு இப்போ நான் இங்க வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுத்துனுறேன் ஆனால் அந்த உபதேசம் எப்படிப்பட்டதுன்னா முத்து போல் அன்னம் சமைக்கணும் அந்த சமைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துனுக்குறேன் ஆனால் இவங்க அதில் ச போகிறதே இல்லை ஆனால் அது ஒரு வெறும் சமையலோடு நிற்கல அது அதில் நெய் ஊற்றி அதில் அஞ்சு விதமான சுவையும் கலந்து அம்பாளுக்கு ஊட்டுறேன் இதுதான் ரெண்டாவது பாடம் இந்த அம்பாளுக்கு ஊட்டும்போது அந்த அம்பாள் வந்து அதை திகட்டாமல் தின்னணும் தின்னுட்டு கனாங்கன்னா சும்மா இருப்பாங்களா என்னை ஆதரிச்சிடுவாங்க அதுக்காக அவர் பதப்பட்டுட்டேன்றார் அம்பாள் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் பதப்பட்டு இருக்கிறேன் அம்பாள் நான் என்னை விடமாட்டான் நான் அம்பாலோட கலந்துடுவேன் அப்படின்றார் அதனால் சொல்கிறார் முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தென்னமோதே தின்று களைப்பாரேனோ அப்படின்றார் வாழைப்பழம் தின்றால் வாழ்நோகும் என்று சொல்லி தாழைப்பழத்தின் தாழைப்பழத்தை வாழ்நோவு எடுத்தாலும் வாழைப்பழத்தை தின்று வாழ்ந்து இருந்தால் ஆகாதோ அப்படின்றாரு இப்போ இதில் என்ன சொல்றாரு வாழைப்பழம் தாழைப்பழம் அது என்ன வாழைப்பழம் தாழைப்பழம் வாழைப்பழம் சாப்பிட்டா வாழ்நோ எவ்வளோ பெரிய சோம்பேறியா இருப்பான் இல்ல இப்போ நம்மக்கிட்ட அது மாதிரி சோம்பேறிகள் அதிகம் ஏன்னா வாழைப்பழம்ன்றது யோகம் தாழைப்பழம்ன்றது பக்தி அந்த தாழைப்பழத்தை சா செய்தாக்கா சாவ் வந்துருக்கோம் அப்போ நான் சாகாமல் இருக்கணும் நான் என்ன பண்ணணும்னா வாய் நோய் எடுத்தாலும் பரவாயில்ல நான் வாழைப்பழத்தையே சாப்பிட்டுட்டு வாண்டுக்குன்னு இருந்தால் ஆகாதோ அப்படின்றாரு அந்த வாழ்த்துக்கு தான் வழி சொல்லி கொடுத்து நிற்கிறேன் ஆனால் இவன் என்ன பண்ணுறான் நான் தாழைப்பழத்தை சாப்பிட்றேன் நான் செத்தா கூட பரவாயில்லன்னு சாப்பிட்டோம் நம்ம சைடு இருக்கோம் நம்ம என்ன பண்ண முடியும் ம் அப்புறம் பழைய சரி சந்தோஷம் பையூரிலே பிரிந்து

இந்த உலகமும் போய் உண்மையான உலகம் ஒன்று இருக்குது நான் அங்கே போகிறதுக்கு வழி தேடுறேன் ஆனால் எனக்கு இப்போ வழி தெரியல வழி தெரிஞ்சு நான் அந்த உண்மையான ஊருக்கு போயிட்டேன்னா பையோரும் பாழா போயிடும் பாலோரும் பாழா போயிடும் இந்த உலகமும் பாழா போயிடும் தாய் கர்ப்பமும் பாழா போயிடும் இனிமேல் நான் இன்னொரு கர்ப்பத்தில் போக மாட்டேன் அப்படின்றாருமா மாமன் மகளடியோ மச்சினியோ அறியேன் காமன் கடை காலான் எழுதேடி மாமன் மகளாகி மச்சினியும் நீ ஆனால் காமன் கலையெல்லாம் என் கண்ணம்மா கண்விழிக்க கண்பிடிக்க இந்த மாமன் மகன் கடியோ அப்படின்னா என்னைய யாரை சொல்கிறவர் மாமன் மகன் மூளை மூலாதாரத்தில் இருக்கிற அம்பாவில் நீ எனக்கு மாமா பொண்ணா இல்லை என் மாமா பொண்ணுக்கு மச்சிஞ்சியா எனக்கு தெரியாது ஆனால் காமன்ற ஒரு நோய் என்னை வந்து கொள்ளுது இந்த காமன் நோய் கொல்லாமல் இருக்கணும்னா நீ மாமன் மஜினியாகவும் இருக்கக்கூடாது மா மாமன் மகளாகவும் இருக்கக்கூடாது தாயாக மாறிடணோன்றாருமாங்க தாயாக மாறிட்டான் அந்த காமன்ற நோய் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு ஐயா சிவமாக வந்திருக்காருன்னு சொன்னீங்கன்னா ஆமாம் ஐயாவை சில பேர் பார்க்க முடியல பார்க்க முடியல சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க எனக்கு வந்து ஐயா சிவனாக தெரியுது நீங்கள் முருகராக வந்திருக்கா மாதிரி இதெல்லாம் தப்புமா இல்லை நாங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன்தான் ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும் உணர்வங்களுக்கு தெரியாது ஆனால் உணராம போனாலும் அவங்க சிவன்தான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன் ஆமா கண்டிப்பாக பயன்படுத்துவோமா ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம் நாம் யாரும் முக்கியம் கிடையாது ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும் நாமலாம் போயிடுவோம் நம்ம காலத்துக்கு அப்புறம் மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும் அப்போ இப்போ நாம் வேலை என்ன அப்படின்னா அவரோட பெருமையை அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏற்றம் போகணும் அவருக்கு படிப்பு இல்லை அவருக்கு பணம் இல்லை அவருக்கு ஆர்ப்பலம் இல்லை எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருனா இவ்வளோ பேர் சேர்ந்துருக்குறோம் இங்கே நான் ஒருத்தன் இல்லை என் கூட நீங்களும் இருக்கிறீங்க உங்கள் கூட நானும் இருக்கிறோம் அப்போ நாம் என்ன பண்ணோம் இன்னும் ஒரு படி முன்னே போய் நிற்கணும் நீங்கள் என்ன பண்ணோம் வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும் நாலு பேருக்கு சொல்லணும் அவரோட பெருமையை பேசணும் இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும் புரியுதுங்களா இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை நம்ம ஒவ்வொருத்தரோடைய கடமை இதை மறக்கவே கூடாது நம்ம முக்தியாக இருமோ இல்லையோ நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது அதை எங்கேயும் விட்டும் கூட கூடாது விட்டு கொடுத்தா அவன் அன்றைக்கே சத்தவன் அவன் இன்னொரு நாளைக்கு சாவுணுன்னு கிடையாது குருநாதரை எப்போ கை விட்டானோ அவன் ஆல்ரெடி செத்தே போயிட்டான் ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிரபு இது ரெடி ஆகி போச்சு குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான் கடைசி நாலு வரைக்கும் பார்ப்பான் சரி இப்போ அது வந்துடுவான் இப்போ அது வந்துடுவான் நான் புரியுதுங்களா ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன் அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னன்னா அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படிச்சிவிடு அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம் திருமந்திரம் இதே தான் பண்ணுவார் எங்கே போனாலும் எதோ காதாலோஜம் ஆலோசனை பண்ணாலும் இதே தான் பேசுவார் சிவனை பற்றி தான் பேசுவார் திருவாசை பற்றி பேசுவார் திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும் இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னே பாடுபட்ட ஒருத்தர் ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு வரலாமா சிவனை பற்றியே வாணால் புல்லா பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு முடமா படுத்த படுத்து படிக்க ஆகிட்டார் அப்போ புள்ள வராரு அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு ஏதோ ஒரு குடியார் அப்படின்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம் இவர் ஃபுல்லாக சிவனை தவிர வேறு ஒன்றுமே சொன்னதில்லை அவருக்கு இப்படி ஒரு நிலமை வரலாமான்னு அப்பாவோட பிள்ளைக்கு வேதனை இவர் எங்கேயோ கூட்டம் போகிறாரு அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார் அவரு ஒரு அவர் என்ன பண்ணுவார்னா தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார் ஓபி சீட்டு போறோம்னு நிற்கிறாங்க பாருங்க அப்படியே கை கட்டினு வருவாராம் ஆ நீ இங்கே வந்து நிற்கிற அது ரெண்டு நாள் சரியா போடும் கிளம்பு யார் டாக்டரு ரெண்டு நாள் சரியா போடும் இதை சாப்பிட்டு போ அப்படின்டுவாரு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார் ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல் அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரலாம் வாங்கி போன்னு சொல்றாரு பார்க்கும்போதே ஒருத்தர் சொன்னாருன்னா அவர் எப்படிப்பட்ட ஆளாரு அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு அப்பா யார் திருவாசகமும் திருப்பூரையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழல வந்துச்சுப்பா அப்படின்றாரு அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை கவலைப்படாத இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம் அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும் இதுக்கு வைத்தியம் இல்லை அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு வைத்தியம் பண்ணாத குடும்பம் அவர் என்ன குளத்துல இருந்தாரோ அந்த குளத்துலேயே வெய் மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டார் சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும் சரி பண்ணுவோம் ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு ஒரு மாதம் போய் படுக்கையில் போட்டார் கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு இறந்துக்கவே இல்லை ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது திடீர்னு மணி சத்தம் இது வரைக்கும் அவங்க அப்பா குரலு திடீர்னு கேட்குது வராத ஒரு குரலே அதே திருவாசகம் படிக்கிறார் அதே திருமந்திரம் படிக்கிறார் எப்ப அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இருந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்தது தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து விழுறாரு அவர் எழுந்து போயிருக்கார் அவர் பூஜை ரூமுக்குள்ளே அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலே அவர் கதையை முடிச்சிட்டார் இந்த சக்தி எங்கேருந்து வந்தது யாரை நினைச்சானோ அவன் கைவிட மாட்டான் இது வந்தது நாம் செஞ்ச வினையாக இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சியாக அவர் இருந்தார் நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும் நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை ச நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார் புரியுதுங்களா இதை நாம் எல்லோரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்